இப்போ ஆண் பெண்ன்றாங்களே, ஆணுன்னா என்ன பெண்ணுன்னா என்ன அப்படின்னா, இப்போ ஒரு குழந்தை பிறக்குது, ஆண் குழந்தையா பெண் குழந்தையான்னு நீங்கள் எதை பார்ப்பீங்க? பிறப்புறுப்பை தான் பார்ப்பீங்க. அப்போ பிறப்புறுப்பு தான் ஆணுன்னா யார் பெண்ணுன்னா யாருங்கிறத தீர்மானிக்குது. பெண்ணுன்னா என்ன? அங்கே ஆண்குறி இருக்காது, அதுதான் பெண். பெண்ணு ஆணுன்னா யார்? அவனுக்கு அதில் குறி இருக்கும். அந்த அந்த குறியின் த குறியின் தன்மை தான். இப்போ ஆண்குறி வந்து சின்னதாகிட்டே போகுது, நீண்டு கொண்டே இருக்கிற ஆண்குறி சின்னதாகிட்டே போய் அடுத்து எங்கே போகும்? உள்நோக்கி போகும், ஆழமாக போகும். அதுதான் பெண். ஆணுன்னா அவனுக்கு அந்த பெ ஆண்குறி வந்து இப்போ வெளிநோக்கி வந்துக்கிட்டு இருக்கும், வெளிநோக்கி நீண்டுக்கிட்டே இருக்கும். பெண்ணுன்னா அந்த அந்த குறி என்பது உள்நோக்கி போயிட்டுருக்கும். உணர்ச்சிகள் எல்லாமே ஒன்று தான், காம உணர்ச்சி எல்லாமே ஒன்று தான். அந்த காம உணர்ச்சி எப்படி உற்பத்தி செய்யப்படுகிறது? உராய்வினால் உற்பத்தி செய்யப்படுகிறது, ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி. இப்போ ஆணுடைய ஆண்குறி எப்படி இருக்குது? வெளிநோக்கி நீண்டு கொண்டே இருக்கிறது. குறி எல்லாம் ஒன்று தான், சிறுநீர் அதன் வழியாக தான் வருது, புணர்ச்சியும் அங்கே தான் நடக்குது, ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி. அப்போ ஆண்குறியோட தன்மை வெளிநோக்கி நீண்டு கொண்டே வருகிறது, பெண்குறியின் தன்மை உள்நோக்கி உள்நோக்கி சென்று கொண்டே இருக்கிறது. அப்போ பெண்ணுன்னா நம்ம என்னன்னு சொல்கிறோம்? ஆணுன்னா குறி வெளி வெளிநோக்கி வந்துகிட்டு இருக்கும். அப்போ பெண்ணுன்னா அது உள்நோக்கி போயிட்டுருக்கும், அவ்வளோதான். அதனால தான் குறியை பார்த்து இவளை வந்து பெண், இவனை ஆணுன்னு சொல்கிறோம். ஒரு குழந்தைய ஆணா பொண்ணான்னு குறியை பார்த்து தான் முடிவு பண்ணுறாங்க. மூஞ்சை பார்த்தோ மார்பு எல்லாம் சின்ன வயசில் வந்து குழந்தையா பிறக்கும்போது மார்பெல்லாம் பெண்ணுக்கு பெண்ணு பெண்ணுக்கும் ஆணுக்கும் வித்தியாசம் தெரியாது. அதனால் ஒரு குறியை பார்த்து தான் இது ஆணு பெண்ணுன்னு முடிவு பண்ணுறாங்க. அப்போ ஆணுன்னா என்ன பெண்ணுன்னா என்னென்னா அந்த குறி வேறுபாடு தான் ஆண் பெண் வேறுபாடு. குறியில் உள்ள வேறுபாடு, பிறப்புறுப்பில் உள்ள வேறுபாடு, அதுதான் ஆணுன்னா என்ன பெண்ணுன்னா என்பது என்ன என்பதை கா காட்டி கொடுக்கிறது. மார்புங்கிறது பிற்பாடு வளர்ந்த பிறகு தான் வித்தியாசமாக தெரிகிறது பெண்ணுக்கும் ஆணிற்கும் வித்தியாசம். ஆனால் பிறக்கும் போதே எது வந்து நமக்கு பெண்ணுன்னா ஆணுன்னா என்ன என்பதை வேறு, அந்த குறியில் உள்ள வேறுபாடு தான், பிறப்புறுப்பில் உள்ள வேறுபாடு தான். அப்போ பிறப்புறுப்பு தான் ஒரு பெண்ணின் பெண் என்றால் என்ன, பெண்ணுன்னா என்ன? இப்போ அந்த குறி வந்து சிறுநீர் துவாரம் என்பது உள்நோக்கி இருக்கும், உள்நோக்கி ஆழமாக இருக்கும். ஆணுடைய குறி என்பது வெளிநோக்கி வந்து வளர்ந்து கொண்டே போகும், நீண்டு கொண்டே போகும். இதுதான் வந்து ஆண். இது பற்றி நம்ம வந்து இப்போ தொடர்ந்து ஏதாவது கே கிடைக்குதா, பாயிண்ட்ஸ் கிடைக்குதான்னு பார்க்கலாம். பேசி பேசி தான் நமக்கு ஒரு பாயிண்ட்ஸ் நமக்கு கிடைக்கும். எதுக்காக பேசுகிறோன்னா, இப்போ நான் வந்து இதை தெரிஞ்சுக்கிட்டு நான் உங்கள்கிட்ட பேசலை, தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக பேசுகிறேன். உங்கள்கிட்ட சொல்லும்போது தான் நானும் தெரிஞ்சுக்கிறேன். இப்படி தான் அறிவை பெறுவதற்கான வழிங்கிறது இதுதான். நமக்குள்ளே தான் எல்லா அறிவும் இருக்குது. அது அதை நம்ம பெறணும் அப்படின்னா பேசணும். பேசினா தான் நாம் அதை பெற முடியும். இப்போ நம்ம தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக பேசுகிறோம். நான் ஏன் பேசுகிறேன் அப்படின்னா, நானே தெரிஞ்சுக்கணும், எனக்குள்ளேருந்து நான் தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் நான் கிளியர் ஆக முடியும். எனக்குள்ளே எல்லாமே இருக்குது, இந்த மூளைக்குள்ளே எல்லாமே இருக்குது. அதை நம்ம பேசி பேசி நம்ம